எத்தனையோ சுற்றுலா பயணங்கள் செஞ்சுருக்கலாம், வினோதமான காரியங்களை பார்த்துருக்கலாம். ஆனால் அதையெல்லாம் விட நம்ம இருதயத்தை ரொம்ப சமாதானப்படுத்துகிற, ஆறுதல் படுத்துகிற, தைரியப்படுத்துகிற, நம்பிக்கை ஊட்டுகிற காரியம் எது, எங்கே என்று கேட்டிங்கன்னா அதுதான் கர்த்தருடைய சமூகம், கர்த்தருடைய பாதம். எனவே தேவனுடைய சமூகத்தில் போய் தங்கியிருப்பது இந்த உலகத்தில் ஒரு பெரிய பாக்கியமாக கருதுங்க. உங்களுக்கு இருக்கிற வாழ்க்கையின் ஓட்ட காலத்தில் ரொம்ப பிஸியாக நீங்கள் ஓடிக்கொண்டிருக்கலாம், ரொம்ப அவசர கதியில் ஓடிக்கொண்டிருக்கலாம். அப்படி ஓடிக்கிட்டே இருக்காதீங்க. கொஞ்சம் இளைப்பாறுவதற்காக தேவனுடைய சமூகத்தில் வேதத்தை எடுத்துக்கொண்டு திறந்து வைத்து ஜெபத்தோடு வாசித்து ஆண்டவருடைய பாதத்தில் தினமும் கொஞ்சம் நேரம் காத்திருந்து பாருங்கள். அந்த காலங்கள் உங்கள் வாழ்க்கையை கட்டுவிக்கிற காலமாகவும் நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுகிற காலமாகவும் அந்த காத்திருக்கிற அனுபவம் உங்கள் எதிர்காலத்துக்கு மிகவும் ஆசீர்வாதம்.